அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பீஷ்ம ஏகாதசியின் சிறப்பு பற்றி. இந்த பீஷ்ம ஏகாதசியானது வருகின்ற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது. இந்த பீஷ்ம ஏகாதசி தான் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் பிறந்த நாள். குருக்ஷேத்திரத்தில்தான் கண்ணன் சொன்ன பகவத்கீதையும் கண்ணன் கேட்ட விஷ்ணு சகஸ்ரநாமமும் தோன்றியது. எனவேதான் குருக்ஷேத்திரம் தர்மக்ஷேத்திரம் என்று போற்றப்படுகிறது. இரண்டும் தோன்றியது ஏகாதசியில்தான். பீஷ்ம பிதாமகர் அம்பு படுக்கையில் இருக்கும் போது பாண்டவர்கள் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடன் சென்று அவரை வணங்குகிறார்கள். அப்போது ஸ்ரீகிருஷ்ணன் பீஷ்மரை பாண்டவர்களுக்கு தர்மத்தை உபதேசிக்கும்படி கோருகிறார். பீஷ்மரும் அவ்வாறே அவர்களுக்கு பல தர்ம உபதேசங்களை செய்துவிட்டு ஸ்ரீமன் நாராயணனின் பெருமைகளை போற்றும் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் என்ற திவ்ய ஸ்தோத்திரத்தையும் உபதேசிக்கிறார். இப்படிப்பட்ட ஆயிரம் நாமங்களால் போற்றப்படும் ஸ்ரீ மகாவிஷ்ணு வேறு யாரும் அல்லர், அவரேதான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ற உண்மையையும் பீஷ்மர் கூறி ஸ்ரீ பரந்தாமனை வணங்குகிறார். இந்த புண்ணிய நாள் பீஷ்ம பிதாமகரின் பெயரால் பீஷ்ம ஏகாதசி என்றே வழங்கப்படுகிறது. இந்த வருடம் பீஷ்ம ஏகாதசி வரும் இருபத்தி ஐந்து ஜனவரி அன்று வருகிறது. ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் அவதரித்த இந்த நன்னாளிலே நாம் அனைவரும் தவறாமல் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து அனைத்து நன்மைகளையும் பெற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணன் அருள் புரிய வேண்டுகிறேன். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முடிந்தால் தினமும் பாராயணம் செய்வது மிகவும் சாலச் சிறந்தது. நன்றி, வணக்கம்.